Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து முரளி வந்து போகிறாங்க. முரளி போயிட்டு என்ன சத்தை, எதுக்காக இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க நீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கிருஷ்ணா, நீ நினச்சபடி ஒவ்வொரு விஷயமா எல்லாமே நடக்குது, ஆனால் நான் நினச்சபடி எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. என்னாச்சு? இந்த அபி வந்து என்ன சொன்னா தெரியுமா? அவனும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்ற விஷயத்த சொல்லியிருக்கா. நான் தான் ஜூசிக்காரை வச்சு இந்த மாதிரி எல்லாம் எந்த இன்சிடென்ட் நடக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருந்தேனே, கடைசியில் இப்படி சொல்கிறாளே, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குன்றாங்க. அத்தை, ஒரு வேளை இருந்தாலும் இருக்கலாம், முதல்ல உங்களால் அணுவை வந்து அசைக்க கூட முடியல, இவன் மட்டும் குழந்தை பெற்றா அடுத்த நிமிஷம் அவ்வளோதான், இந்த வீட்டுக்கு இந்த குடும்பத்துக்கு எல்லாமே அவன் மட்டும் தான் மகாராணி ஆக போறா. இப்போ நீங்கள் என்னதான் பண்ணுவீங்க? இல்லை, அப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கவே கூடாது, என்ன நடந்தாலும் சரி என்னுடைய பையன் கூட இவ்வளோ நான் வாழ விடவே மாட்டேன், அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன், அதுக்காக அந்த அணுவோட உயிர் போனால் கூட எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, என் குடும்பத்தோட வாரிசு போயும் போயும் பிச்சைக்காரி அணு வயிற்றுல வளர்றதா, அந்த குழந்தையும் அழிப்பேன் அவளையும் அழிப்பேன்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்ட முரளி அத்தை, இது எல்லாமே ரொம்பவே ரிஸ்க், ஏன் கிருஷ்ணா நீ வந்து பண்ண மாட்டியா? ராகவ வந்து எப்படியாவது கொலை பண்ணணும், அபியை வந்து அடியணுன்றதுக்காக நீ பண்றியே, இப்ப அணுவை நீ கொலை பண்ண திட்டம் போடு முரளி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. முரளி இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க, இதனால அணுவுக்கு என்ன நடக்க போகுது, இதை அப்படி எப்படி சமாளிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.